நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது நம்ம ஃபைவ் தமிழ் சேனல். நம்ம சேனல் நீங்க முதல் முறையா பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிர்வாணமா அலையும் ஆண் துறவி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆடையை துறந்த பெண் துறவி கேள்விப்பட்டீங்களா? அதுவும் சிவனுக்காக. மகாதேவி கர்நாடகா மாநிலத்தை 1130ஆம் ஆண்டு பிறக்கிறாங்க. பேரழகி. இவங்க அழகுல மயங்கி போன கௌசிக மன்னன் தன்னை கல்யாணம் பண்ணும்படி கேட்கிறாரு. விருப்பத்துக்கு மாறாவும் வேற வழியே இல்லாமலையும் மன்னனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க மகாதேவி. கல்யாணம் பண்ணியும் தான் மன்னனோட ஒன்னா இல்லைன்னு கூறப்படுது. அரசவையில் நிக்க வச்சு மகாதேவியை கேள்வி கேட்கிறாங்க, நீ ஏன் இப்படி பண்ணுன்னு கேட்கும் போது சிவன் தான் என் கணவன், எனக்கு வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லும் போது கோபம் அடைஞ்ச மன்னன் நீ போட்டுக்க உடை எல்லாம் என்னோடது சொல்லும் போது அந்த இடத்துலயே தான் உடையும் நகையும் கழட்டி போட்டு நிர்வாணமா வெளியே போறாங்க. வாழ்நாள் முழுவதும் உடையே இல்லாம திகம்பரியாம வாழ்றாங்க. அன்னிலிருந்து இவங்க அக்கா மகாதேவின்னு அழைக்கப்படுறாங்க. ஸ்ரீ சைல மல்லிகார்ஜுன கோவில சேர்ந்து சிவனோட இரண்டரை கலக்குறாங்க. அவரோட பாடல், உடல் உன் வடிவான பின் யாருக்கு சேவை செய்வேன், மனம் உன் வடிவான பின் யாரை